<laughs> அனைவருக்கும் வணக்கம். நான் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டிலிருந்து வரேன். நான் ஏற்கனவே டிசம்பர் மாதம் வந்து மேடை பேச்சு கலை பயிற்சியில் இதே இடத்துல சாருடைய இது அரவணைப்பில் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு 2 நாள் நல்லா போச்சு கிளாஸு. அப்படியே போனேன். அங்கே பார்த்தா நான் பால் கம்பெனி வச்சு நடத்துகிறேன். எனக்கு 10 ஸ்டாஃபுங்க ஒர்க் பண்ணுறாங்க. நான் போனோடனே எல்லாம் வித்தியாசமாக பார்க்குறாங்க. என்னடா வித்தியாசமாக பார்க்குறாங்கன்னு பார்த்தா அடுத்தடுத்து பார்த்தா கனிவாக பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தா நான் அவங்களை முன்ன பார்த்ததை கிளாஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்ததை நான் அவங்ககிட்ட இன்னும் கனிவாக நடந்துக்கிறேன் போல. அப்புறம் எல்லாமே ஒன்று ஒன்றா நான் யோசிக்கிறேன், என்னடா அது இதுக்கே இவ்வளோ ரிசல்ட் இருக்குது. அதுக்கடுத்து நான் அதுக்கு முன்னாடி நான் ரொம்ப எஃபோர்ட் போடுவேன். என்னுடைய ஒர்க்கில் வந்து 100% எஃபோர்ட் போடுவேன். நானே ஒரு 2 ஆளுக்கு சம 2 பேர் செய்கிற ஒர்க்கை நான் மட்டுமே செய்வேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆகுதுன்னா, சரியா 50% எஃபோர்ட் தான் போடுறேன், ஆனால் 100% ரிசல்ட் கிடைக்குது. அதுக்கு முன்னாடி 100% எஃபோர்ட் போடுவேன், ஒரு 20% தான் கிடைக்கும். ரிலாக்ஸாக இருக்குது, மைண்ட் அப்படியே ஃப்ரீயாக இருக்குது. ஒன்று ஒன்றும் புதுசு புதுசாக சிந்திக்கிறேன். அந்த கிரியேட்டிவிட்டி பயங்கரமாக வேலை. அது காரணம் என்னன்னா, அந்த இன்ட்ரடக்ஷன் அப்பப்போ கொடுத்தாரு சார். அந்த பேச்சு கலை பயிற்சியில் வந்து சிரிப்பு யோகா பற்றி இன்ட்ரடக்ஷன் அப்பப்போ கொடுத்தாரு. மொத்தத்தில் ஒரு 1 hour கொடுத்துருப்போமா சார், 1 hour 2 ஹவருக்கு. அதுலேயே நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். அதிலே நிறைய தியான நிலைகள் அப்பப்போ எனக்கு கிடைச்சிது. அப்போ அதனால் வந்து ஈர்க்கப்பட்டு ரொம்ப கிளாரிட்டி ஆயிடுச்சு. அப்புறம் கூட அந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் ட்ரைனிங்கும் எல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து அதுக்கே எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிது. அப்புறம் தான் நான் யோசித்தேன், சரி அடுத்து வந்து பிஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம், மக்களை கையாளுறது எப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா வந்தது. இன்னும் சிறப்பாக. அதுக்கு முன்னாடி நான் ரொம்ப அதிகாரம் செய்வேன், பெரிய பெரிய இடத்துல இருக்கிற மாதிரி அப்படி ஒரு தோரணையில் நடந்து போய். இப்போ அப்படி இல்லை, எல்லாருமே இப்போ என்ன சார்னு கூப்பிட்டாவே பிடிக்க மாட்டேங்குது. ஒரு போர்டு கூட எழுத சொல்லியிருந்தேன், இனிமேல் இந்த என் அலுவலகத்தில் வந்து யாருமே இந்த சார் என்பதை பயன்படுத்த வேண்டாம், என்னை விட சிறியவர்களாக இருந்தாலும் என்னை பெயரிட்டு அழைக்கலாம், இல்லை அண்ணா என்று குறிப்பிடலாம் அப்படின்லாம் வந்து போர்டெல்லாம் ரெடி பண்ண சொல்லியிருக்கிறேன். எல்லாம் ஒரு ஃபேமிலியாக பண்ணணும். இன்னும் 10 பேர் இப்போ ஸ்டாஃப் இருக்கிறாங்க. இப்போ நான் அடுத்து இன்னும் 1 இயரில் 20 பேர் ஆகும். இன்னும் ஒரு 5 இயர்ஸில் வந்து 500 பேர் என்கிட்ட ஒர்க் பண்ணணும். நான் இப்போ வந்து மில்க் வந்து பால் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி அதை சில் பண்ணி மொத்தமாக சேல் பண்ணுறேன். அடுத்து இப்போ இந்த கிளாஸ் முடிச்சு போனோடனே ஒரு டார்கெட் வச்சிருக்கிறேன். 3 மாதத்தில் ஒரு கீ பிளான்ட் பண்ணணும். கம்மியாக தான் ஒரு 20 lakhs ஆகும். கீ பிளான்ட் பண்ணி அதை மார்க்கெட் பண்ணணும்னு இருக்கிறேன். நான் ஒரு ஒரு முறையும் நான் ஏதாவது ஒரு கிளாஸுக்கோ வேறு ஏதோ போகும்போது நான் இது போல் ஒரு டார்கெட் வச்சு இறங்குவேன். ஏன்னா மேலும் என் மனசு பண்படும், இன்னும் ஒரு ஃபயராக இறங்குவேன். ஆனால் இப்போ இந்த கிளாஸ் சிரிப்பாக அந்த 3 நாள் கிளாஸில் வந்து கிடைச்ச அனுபவங்கள் வந்து ரொம்ப ஃபயராக இருந்தது. இது அப்படியே போயிட்டு இந்த எனர்ஜி அப்படியே அங்கே கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் கற்றுக்கின விஷயங்களை வந்து எங்கள் ஸ்டாஃபுங்களுக்கு வந்து நான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுத்து அவங்கள மேம்படுத்தணும். அதுபோல் நான் ஒவ்வொருத்தராக மேம்படுத்த மேம்படுத்த நம்மளே மேம்படுவோம், அவங்க பர்சனலாக மேம்படுவாங்க, அவங்கள சுற்றி இருக்கிறவங்க மேம்படுவாங்க. இப்படிதான் ஒரு ஒட்டுமொத்த சமுதாயமும் மேம்படும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இதில் நிறைய புரிதல், அதை முழுமையாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். மேலும் நிறைய கிளாஸ்லாம் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் மறந்துட்டேன். நாங்கள் வந்து ஃபேமிலியோட கலந்துக்கிட்டோம். நான் நினைச்சேன், நான் மட்டும் ஜெயிச்சா போதுமா, நான் மட்டும் சந்தோஷமா இருந்தால் போதுமா நான் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம கூட இருக்கிறவங்க டெய்லி ருட்டீன் நம்ம லைஃப்ல இருக்கிறவங்க மனைவி, குழந்தைகள், அப்புறம் நம்மளை சுற்றி இருக்கிற சொந்த பந்தம், நண்பர்கள் எல்லாருக்கும் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லாருக்கும் அழைச்சிட்டு வரணும்னு நினச்சேன். அப்போ எங்கள் ஃபேமிலி, எங்கள் மகளும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் எங்கள் மச்சான், என் நண்பன், அப்புறம் அவருடைய மனைவியெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. எல்லாம் ஹாப்பியாக இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்கள் மகள் வந்து அவருக்கு எந்த டாஸ்க்கும் கிடையாது, அவர் ஒன் ஜாலியாக இருக்கிறாரு. சுரேஷ் சார் தான் வந்து அவர் என்ன ஒரு தவறு செஞ்சாலும் அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு ஒரு குழந்தை மாரி அரவணைச்சிட்டு இருந்தார். பார்த்தா என் மகள் வந்து யார்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் அவளை அணுகவே முடியாது. என்கிட்ட மட்டும்தான் நல்லா ஜாலியாக இருப்பார், நல்லா பேசுவார். மீதி புது ஆளுங்க ஒரு 100 முறை ஒருத்தர் பார்த்தா தான் கொஞ்சம் பேச ஆரம்பிப்பார். ஆனால் இங்கே வந்து ரெண்டாவது நாள்ல சகஜமாக பேச ஆரம்பிக்கிறார். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. டான்ஸ் போடுறாரு, நல்லா கமெண்ட் அடிக்கிறாரு, நல்லா ஜாலியாகிட்டாரு, நல்லா இம்ப்ரூவ் கிடைச்சி. அதுதான் அது மிகப்பெரிய எனக்கு சக்ஸஸாக நினைக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு கிடைச்ச சக்ஸஸை விட இது ஒரு இம்ப்ரூவ், ஒரு 50% அவர் இம்ப்ரூவ் ஆயிருக்கிறார் இந்த 3 நாளில். அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது அப்பப்போ நான் நினச்சிக்கிறேன், நான் தன்னாலே சிரிக்கிறேன். நான் சாப்பிடும் போதெல்லாம் கூட அவர் பண்ணுற விஷயம்லாம் நான் வந்து நினச்சி நினச்சி சிரிக்கிறேன். இந்த அனுபவம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேறி ஜெயிக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும்.